அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் bagavaan sri krishnar பூலோகம் வந்து மானிடர்களை பார்த்துவிட்டு செல்லலாம் என எண்ணி நகர் வீதி உலா வந்தாராம். சாதாரண மனித உருவில் வந்த ஸ்ரீகிருஷ்ணரை அடையாளம் கண்டு கொண்ட பக்தர் ஒருவர், அப்பனே, பூலோகத்தில் வந்த உங்களை சந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்றார். அதற்கு பரவாயில்லை, சாதாரண மனித உருவில் வந்தாலும் கண்டுகொண்டாய். சரி, நான் பூலோகத்தில் சில மனிதர்களை சந்திக்க வேண்டி உள்ளது, என்னுடன் வா என அழைத்து சென்றார். பக்தரும் bagavaan sri krishnar அழைப்புக்காக உடன் சென்றார். சிறிது தூரம் சென்றதும், பக்தா, எனக்கு தண்ணீர் தாகமாக உள்ளது, இந்த செல்வந்தர் வீட்டில் தண்ணீர் வாங்கி வா என கட்டளையிட்டார். பக்தரும் மறுப்பேதும் சொல்லாமல் அந்த செல்வந்தர் வீட்டு கதவை தட்டினார். வெளியே வந்த செல்வந்தரிடம் பக்தன், bagavaan sri krishnar வந்திருக்கிறார், உங்கள் வீட்டில் ஒரு சொம்பில் தண்ணீர் வாங்கி வர சொன்னார் என சொல்ல, அந்த செல்வந்தரோ, யாராக இருந்தாலும் தண்ணீர் தர முடியாது, அப்படி கொடுத்தால் எங்கள் வீட்டில் செல்வம் தங்காது, தண்ணீர் இல்லை என்று சொல்லிவிடு என திருப்பி அனுப்பினார். பக்தன் ஏமாற்றத்தோடு திரும்பி வந்து bagavaan ஸ்ரீகிருஷ்ணரிடம் தண்ணீர் தர முடியாது என அலட்சியமாக சொல்லிவிட்டார் என சொல்ல, bagavaan sri krishnar சிரித்தவாறு இந்த செல்வந்தனுக்கு மேலும் பொன்னும் பொருளும் வந்து சேரட்டும் என சொல்லிவிட்டு sri krishnar மேலும் நடக்க ஆரம்பித்தார். பக்தரும் குழம்பியவாறு அவர் பின்னே நடக்கலானார். அடுத்து அவர்கள் சென்றது ஓர் தனி குடிசை வீடு. அங்கு வறுமை குடிகொண்டிருந்தது. அங்கு குழந்தைகள், கணவர், தாய் தந்தையர் இல்லாமல் அனாதையாக ஓர் வயதான பெண்மணி மட்டும் வசித்து வந்தார். ஒரே வயதான மாடு வளர்த்து பால் விற்று அந்த பணத்தில் தம் சுய தேவைகளை பூர்த்தி செய்து வந்தார். ஆனால் sri krishnar மேல் அளவு கடந்த pakthi கொண்டவர். அந்த பெண்மணி வீட்டின் முன்பு நின்ற bagavaan sri krishnar இந்த வயதான பெண்மணி வீட்டில் தண்ணீர் வாங்கி வா என பக்தரிடம் சொல்ல, சரி என்றவாறு வயதான பெண்மணியிடம் சென்ற பக்தர், bagavaan sri krishnar உங்கள் வீட்டின் முன்பு வந்து நிற்கின்றார், தண்ணீர் தாகமாக உள்ளதாம், தண்ணீர் கொடுங்கள் என்றதும் அந்த வயதான பெண்மணி, நான் அனுதினமும் தொழும் எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணரே வந்திருக்கிறாரா என மிக மகிழ்ச்சியுடன் ஒரு பாத்திரத்தை சுத்தம் செய்து அதில் சுத்தமான நீர் கொண்டு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கொடுத்து வணங்கி நின்றார். தண்ணீர் பருகியவுடன் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்த பிரமிப்பில் நிற்க bagavaan சிரித்தவாறு போய் வருகிறேன் என சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தார். கொஞ்ச தூரம் நடந்து சென்றதும் அந்த வயதான பெண்மணி வைத்திருந்த மாட்டை பார்த்து sri krishnar இந்த பசுமாடு இறந்து போகட்டும் என சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தார். ஸ்ரீ கிருஷ்ணருடன் வந்த பக்தனுக்கு குழம்பியவாறு கிருஷ்ணரிடம் ஓர் கேள்வி கேட்டான். பகவானே, நான் குழப்பமாக உள்ளேன். முதலில் ஓர் செல்வந்தர் வீட்டிற்கு சென்றோம்.
அவர் தண்ணீர் இல்லை என்றார். அவருக்கு மேலும் செல்வம் சேரட்டும் என்றீர்கள். இரண்டாவதாக ஓர் வயதான பெண்மணி தண்ணீர் தந்து தாகம் தீர்க்க உதவினார். அவருக்கு மாடு செத்து போகட்டும் என்றீர்கள். கஷ்டப்படுகிறவர்களுக்கு சாபமும் செல்வ செழிப்போடு இருப்பவனுக்கு வரமும் தந்துள்ளீர்களே, இதுதான் இறைவன் தீர்ப்பா என கேட்க bagavaan sri krishnar இவ்வாறு சொன்னார். பக்தா, உனக்கு புரியும்படி சொல்கிறேன் கேள். எவன் ஒருவன் அளவுக்கு அதிகமாக பொன்னையும் பொருளையும் தேடி அலைகிறானோ அவன் நிம்மதியை இழக்கிறான். அதனால்தான் அவனுக்கு மேலும் பொன்னும் பொருளும் சேரட்டும் என சாபமிட்டேன். அதை நீ வரமென நினைத்து கொண்டாய். இரண்டாவதாக அனாதையாக இருந்த வயதான பெண்மணி என்னுடைய தீவிர பக்தை. அவளுக்கு இந்த பூலோகத்தில் இருக்கும் ஒரே பிடிப்பு இந்த வயதான பசுமாடுதான். அதுவும் இறந்துவிட்டால் இந்த பெண்மணியும் இறந்து விடுவாள். அவளுக்கு மேலோகத்தில் என்னை அனுதினமும் வழிபாடு செய்வதற்காகவும் அவள் நல்ல உள்ளத்திற்காகவும் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன். அவளை மேலோகத்தில் சந்தோஷமாய் காத்துக்கொள்வேன் என்று கூறி, நான் வந்த வேலை முடிந்துவிட்டது, சென்று வருகிறேன் என சொல்லி அந்த பக்தனை ஆசீர்வதித்து மாயமாய் மறைந்து போனார். பக்தனும் பல வாழ்வியல் சூட்சுமங்களை அறிந்தவனாக bagavaan sri krishnar சென்ற திசையை நோக்கி கைகூப்பி தொழுதார். நாமும் இந்த உலகில் பகவான் நமக்கு செய்யும் செயல்களை நன்மை தீமை அறியாமல் பகவானிடம் சேர வேண்டிய பொருட்களை விட்டுவிட்டு தேவையில்லாத பொன் பொருள் போன்றவற்றை அதிகமாக சேர்ப்பதில் குறியாக உள்ளோம். இதனால் நாம் இறைவனிடமிருந்து தூர விலகி செல்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பொன்பொருள் என்பது இறைவனை மட்டுமல்ல, நம் சொந்த பந்தம், உறவுகள், பல நல்ல விஷயங்களையும் நம்மிடமிருந்து எடுத்துக்கொண்டு நமக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை மட்டுமே கொடுக்கும். ஆனால் பிறருக்கு உதவி செய்யும் உள்ளமானது அனைவரையும் அரவணைத்து அனைவரின் பாசங்களையும் பெற்று நமக்கு அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். சிறு சிறு துன்பங்கள் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியில் அது காணாமல் போய்விடும். ஆகவே இறைவனுக்கு தேவையானவற்றை நாமும் நேசிப்போம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.